ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு நம்பி இருந்த யாரும் இல்ல.
மீட்டிங் அரேஞ்ச் பண்ணு, ஒருத்த மிஸ் ஆகக்கூடாது.
தட்டி தூக்கியதான் ராஜா.
யார் யார் கேள்வி கேட்டானோ அவன் மொத வரிசையில இருக்கணும், புரியுதா? கேள்வி கேட்டவன் நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் பார்க்கிற பார்வையில அவன் என் கால்ல வந்து விழணும், புரியுதா?
புரியுது ராஜா.
போ. இன்னும் 10 நிமிஷத்துல மீட்டிங்ல அவ்வளவு பேர் இருக்கணும், போ.
அதுக்கு முன்னாடி நான் மீட்டிங்லாம் அரேஞ்ச் பண்றேன். அம்மா உன்னை பார்க்கணும் நாங்க.
எதுக்கு?
ராஜா, என்ன அம்மா கிட்ட எவ்வளவு நாள் ஆகுது நீ பேசி? ஒரு வார்த்தை பேசலாம்ல.
ஏன் ஏதாவது வருத்தப்பட்டாங்களா?
வருத்தப்பட்டாங்களா? தினம் தினம் உன்னை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க.
அவங்க சொல்றதை என்னால செய்ய முடியாது, சொல்லி வை.
சரி, அத நீயே அம்மா கிட்ட பேச வேண்டியதானே? அத நீ அம்மா கிட்ட பேசினா அவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல.
என்னால முடியல, அம்மா முகத்தை பார்த்து பேசுறதுக்கு எனக்கு தைரியம் பத்தாது.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல ராஜா, நீ அம்மா கிட்ட பேசு.
ஏன் இன்னைக்கு இங்க பொண்ணு பார்க்க போறாங்களா என்ன?
இல்ல இல்ல ராஜா.
இனி எங்கேயாவது தட்டை தூக்கிட்டு போறத பார்த்த இந்த ராஜா ராஜாவா இருக்க மாட்டான்.
இல்ல ராஜா, இங்க பாரு, நீ தப்பு பண்ற. எல்லா தாய்க்கும் இருக்க ஆசை தானே தான் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு.
இனி என் வாழ்க்கையில எந்த பொண்ணுக்கும் இடம் இல்ல. கல்யாணம் மண்ணாங்கட்டின இனிமேல் எங்க தட்டை தூக்கிட்டு நீனும் போறத பார்த்த.
இல்ல ராஜா, இல்ல இல்ல இல்ல.
10 நிமிஷத்துல மீட்டிங் அரேஞ்ச் பண்ணு.
ஓகே ராஜா.
இனி பொண்ணுங்க வார்த்தையை என் காதுல கேட்க கூடாது, புரியுதா?
புரியுது புரியுது புரியுது.
போ.
கடவுளே, உள்ள வந்து பாத்துட்டு போற அளவுக்கு இப்ப எனக்கு நேரம் இல்ல. அதனால வெளியில நின்னு கும்பிட்டுட்டு போறேன். என்ன தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. எனக்கு தையல் கிளாஸுக்கு ரொம்ப நேரம் ஆயிட்டு. எங்க அம்மா செமத்தியா வேலை வாங்கிட்டாவ. சாணி அள்ளி போட்டுட்டு போனா போதுன்னு சொல்லிட்டாவ. நானும் அப்படி இப்படின்னு சாணி போட்டா மாடு சாணி போட்டுக்கிட்டே இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்? இப்போ நேரம் ஆயி போச்சு. அதனால உள்ள வந்து கும்பிட முடியாது, வெளியில நின்னு கும்பிட்டுட்டு போயிருந்தேன். சாமியே, எல்லாருக்கும் நல்ல புத்தி கொடுங்கப்பா. நானும் நல்லா இருக்கணும், என்ன சுத்தி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும். அப்புறம் எனக்கு மாப்பிள்ளை வீடே வரக்கூடாது. இப்படி நான் டைப்ரைட்டிங் படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படியே நாள் கடந்துகிட்டே இருக்கணும். எனக்கா எப்ப கல்யாணம் பண்ணிக்கணும் ஆசை வருதோ அப்ப மாப்பிள்ளை வீடு வந்தா போதும். அது வரைக்கும் கடவுளே, எந்த மாப்பிள்ளை வீடு என் வீட்டு பக்கமே வரக்கூடாது, எட்டி கூட பார்க்க கூடாது. பெரிய சிறையளவா இருக்குது. எப்பா பாரு மாப்பிள்ளை டல்கள் வருது, மாப்பிள்ளை டல்கள் வருதுன்னு என்ன பெறப்பட வச்சுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு எவனையும் பிடிக்கல. கடவுளே, என் மனசுக்கு எப்ப யாரை பிடிக்குதோ அப்ப எனக்கு கல்யாணம் நடந்தா போதும். கடவுளே, கொஞ்சம் பேராசைதான் இருந்தாலும் சாமிகிட்ட கேட்கறதுல ஓரம் வந்து நிக்க கூடாது. அதனால கேக்குறேன். எனக்கு வர புருஷன் குணமாவும் இருக்கணும், அதே நேரத்துல சிங்கம் மாதிரி இருக்கணும். என் அண்ணனுங்க மாதிரி இருக்க கூடாது. பொண்டாட்டிக்கு சால்ற அடிச்சுக்கிட்டு சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. பொண்டாட்டி மேல பாசமா இருக்கணும், ஆனா அதே நேரத்துல கம்பீரமா சிங்கம் மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு புருஷனை கொடுத்துட்டா போதும் கடவுளே. தயவுசெய்து எங்க அண்ணன்களை மாதிரி மட்டும் எனக்கு கொடுத்துறாதீங்க. என் விண்ணப்பத்தெல்லாம் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதன்படி செய்வீங்கன்னு நான் நம்பி போறேன். சரி, நான் போயிட்டு வரட்டுமா?
நான் வீடு திரும்பதுக்குள்ள என் மைனிக்காரி என்னென்ன வேலைலாம் பார்த்து வைக்க போறாளோ தெரியல. தினம் தினம் நானும் உங்ககிட்ட தினம் தினம் புலம்பி புலம்பி பார்த்துட்டேன். நீங்களும் செவிச்சாய்க்கிற மாதிரியே தெரியல. எனக்கு தான் செவிச்சாய்க்கிங்கன்னு நானும் பாக்குறேன். சரி சாமி, நான் போயிட்டு வரேன். கல்லிடைக்குறிச்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஐ, கோமதி அக்கா, இன்னும் கொஞ்சம் கத்தி கோமதி அக்கான்னு கூப்பிடு. ஒருத்தர் என்ன பொண்ணு கேட்டு வர வேண்டாம். ஏற்கனவே எனக்கு செவ்வாய் தோசைன்னு ஒரு பையன் என்ன பொண்ணு கேட்டு வர மாட்டேங்கான்னு எங்க அம்மா தினம் தினம் என்ன வசப்பாடிக்கிட்டு இருக்காவ. இதுல அப்பப்ப நீ கோமதி அக்கா கோமதி அக்கான்னு அழுத்தி சொல்லு. சாரிக்கா, கோமதி. மூத்த வேலி அக்கா அக்கான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அவள மதிப்பு இல்லாம கூப்பிட வர மாட்டேங்குது. சாரி கோமதி. இனிமேல் கோமதி அக்கான்னு சொன்ன லவ் பண்ண வரவங்க கூட அப்படியே ஓடி போயிடுவாண்டி. செவ்வாய் தோசம் எவனும் பொண்ணு கேட்டு வரமாட்டேக்கான், காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு போயிடலான்னு பார்த்தா நீ அக்கான்னு கூப்பிட்டு கல்யாணத்துல மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கா. சாரிக்கா, அக்கா கல்லிடைக்குறிச்சி நம்மளை அன்புடன் வரவேற்கிறதுக்கா. இப்ப எதுக்கு நீ சம்மந்தம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அன்புடன் வரவேற்கிறது. அன்பா இருக்கணும்க்கா, கோவப்படக்கூடாது. உனக்கு எக்கச்சக்கம் பேச்சு திறமைதான். ஆமா, இனிமேல் என்ன அக்கான்னு கூப்பிடு, உன் பக்கத்துல நான் வர மாட்டேன். சாரி கோமதி. கோமதி, ஹாய் கோமதி. எப்படி இப்ப சுத்தி இருக்க பையனுக்கெல்லாம் கேட்டிருக்கும்ல? சும்மா ஒன்ன மாதிரி ஒரு பட்டிக்காடை கூட வச்சுக்கிட்டு நான் படுத பாடு. பட்டிக்காடு. கோமதி, கோமதி. சரி, நான் அழுத்தி சொல்றேன் பாரு. கோமதி, கோமதி. சப்பா படா படுத்துறாளே, முடியல. அப்ப நான் என்னதான் பண்ணணும்? அக்கான்னு கூப்பிட்டாலும் திட்டுவியா, இப்ப கோமதின்னு கூப்பிட்டாலும் திட்டுவியா? நான் என்னதான் பண்ணட்டும்? போங்க, ஏதோ எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சு, நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு பிடிக்கலன்னு மட்டும் வச்சுக்கயா, நான் எவ்வளவு கோவப்படுவேன் தெரியுமா? நீ கோவப்படுவ, என் மேல சத்தியமா நான் கோவப்படுவேன் தெரியுமா? அதுவும் உன் மேல தானே, மத்தவிய மேல சத்தியமா நீ ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயி போச்சுன்னா அந்த பழிப்பாவும் என் மேல வந்து சேரும். அந்த வம்பு எனக்கு எதுக்கு? சேத்த நஷ்டமோ லாபமோ அது என்னோட போட்டுமே, அதான் என் மேலே நான் சத்தியம் பண்ணிடுவேன் பாத்துக்கங்க. அப்பா வாங்க போங்க, வேண்டாண்டி விட்டுடி. உனக்கு பேர அழகா அமைஞ்சு போச்சு, அல்லி. நல்லா இருக்கு. ஆமா, எல்லாரும் சொல்லுவாங்க ஆளுக்கு ஏத்த மாதிரியே அழகு போல உனக்கு பேரும் அமைஞ்சிருக்குன்னு. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அதனால நான் சிம்பிளா பதில் சொன்னேன். எது இப்ப நான் பதில் சொன்னோம்னா நீங்க அல்லின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்க ஊர்லயும் அழகா சொல்லுவாங்க, இந்த பிள்ளைக்கு பேருக்கு ஏத்த மாதிரியே அந்த பிள்ளைய அழகு போல பிறந்திருக்குன்னு, என்ன தப்பி தவறி இந்த வீட்டுல பிறந்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா முடியல. இன்னும் நமக்கு டைப்ரைட்டிங் கிளாஸ் எத்தனை நாள் இருக்குது? அப்படி சொல்லி என் வயித்துல அடி வயித்துல புளிய கரைக்காதிய கேட்டியலா? ஏன்?
எங்க அம்மா கேட்கவே எப்ப டைப்ரைட்டிங் கிளாஸ் முடியும், ஒருத்தனை பார்த்து உன்னை கட்டி கொடுக்கணும், இந்த மாசம் எக்ஸ்ட்ரா 200 ரூபா உனக்கு டைப்ரைட்டிங் கிளாஸ்ல கட்டி போட்டுட்டு வீணா போயிரும், அதனால இந்த ஒரு மாசமும் போயிட்டு வான்னு எங்க அம்மா சொல்லியிருக்காவ. 200 ரூபாய்க்காக எங்க அம்மா அனுப்பிக்கிட்டு இருக்காவ. நீங்க என்ன எப்ப முடியும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய? நான் எப்பவுமே முடியக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். 200 ரூபா முடிஞ்சிட்டுனா வீட்டுல நிப்பாட்டிடுவாவ, என் மேல சத்தியமா நிப்பாட்டிடுவாவ. இப்போ அந்த 200 ரூபா கட்டிட்டேன்னு எங்க அம்மா அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்காவ. நீ தினமும் தலை நிறைய மல்லிப்பூ வச்சுட்டு வரியே, அது எவ்வளவு? அது துட்டு கொடுத்துல நாங்க வாங்க மாட்டோம். எங்க தோட்டத்துல அப்படி இல்லைன்னா பக்கத்து வீட்டுல எல்லார் வீட்லயும் கொஞ்சம் கொஞ்சம் பூக்கும். எல்லா வீட்டு பிள்ளைகளும் எனக்கு கொண்டு பறிச்சு தரும். எல்லா பிள்ளைகளுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல, அதனால எல்லா பிள்ளைகளும் ஆசைக்காக பறிச்சு கொண்டு தருவாவ. நான் வீட்டுல உட்காந்து கொறுத்து வச்சிருவேன். நான் பூ எவ்வளவுக்கு வாங்கணும்னு கேட்டேன், அதுதான் நான் சொன்னேன். நான் ஒரு லைன்ல உன்கிட்ட கேள்வி கேட்டா நீ பக்கம் பக்கமா பதில் சொல்லிக்கிட்டு இருக்க. இங்க எது சிவகாசிக்கு போயிரும் போலுக்கு நீ பதில் சொல்றது. சிவகாசியா? அது எங்கிட்ட இருக்குது? ஆத்தி, நம்ம ஊர்ல சிவகாசின்லாமா ஊர் இருக்குது? சிவகாசி இப்பதான் கேள்விப்படுதியா? ஆத்தாடி ஆமா. அப்போ உனக்கு இந்த ஊரை தவிர வேற எதுவுமே தெரியாது? சத்தியமா எனக்கு தெரியாது. சுத்தம். ஆமா, நான் அன்னைக்கு உன்கிட்ட என்ன சொன்னேன்? என்ன சொன்னிய? இவ்வளவு லாங் முடி வேண்டாம், இது எப்படி மெயின்டைன் பண்ணுவ? ஆத்தாடி, முடிய கட் பண்ண அசிங்கமா இருக்காது? எங்க அம்மா முடியில மட்டும் கைய வச்ச துண்டை வெட்டிடுவேன்னு சொல்லிட்டாவ. உனக்கு நகை நட்டு போட்டுலாம் கட்டி கொடுக்க முடியாது. உன் முடி சைஸ பத்தி எவனாவது கட்டிட்டு போனாதான் உண்டுன்னு எங்க அம்மா சொல்லிருக்காவல. அம்மா, அப்படியா? ஆமா, எனக்கு அழகே இந்த முடிதான். என் மைனிக்காரி இல்ல, எப்படியாவது என் முடியை வெட்டிடுன்னு பத்திரக்காளி மாதிரி அலைவா. ஆனா எங்க அம்மா இந்த ஒரு விஷயத்துல எனக்கு சப்போர்ட் பண்ணுவா பாத்துக்கங்க. எனக்கு அழகே இந்த முடிதான் தெரியுமா? எப்படி மெயின்டைன் பண்ற? அதெல்லாம் மெயின்டைன் பண்ணிடுவேன். அப்படியே அக்மார் பட்டிக்காடு மாதிரி இருக்க. இங்க பாரு, கொஞ்சமாவது ஸ்டைலா மாறு. சரி, ஒரு சுடிதாராவது போட வேண்டியதுதானே? எங்க மைனிக்காரிய ஒரு பழைய சுடிதார் ஒண்ணு தந்தா. எங்க அம்மா அதை மண்பானைக்குள்ள தூக்கி வச்சுக்கிட்டாங்க. மண்பானைக்குள்ளையா? ஆமா, தலவாணிக்கு வேணும்னு எங்க அம்மா பத்திரம் பண்ணி வச்சுட்டாங்க. அதை வேணா நான் போட்டுட்டு வரட்டா? உங்ககிட்ட சுடிதாரே இல்லையா? எங்க ஊர்ல பொம்பளை பிள்ளைக்கு சுடிதார்லாம் எடுத்து கொடுக்க மாட்டாவ. சடங்காயிட்டாலே தாவாணி சட்டை தான் போடணும். ஏன் அப்படி? அதுதான் அடக்க ஒடுக்கமா இருக்குமா. அப்பதான் மாப்பிள்ளை திடீர்னு வந்து பொண்ணு பார்க்க வர்றதுக்கு சௌரியமா இருக்குமா. அதாவது இந்த புள்ள உட்காந்துட்டு அப்படின்னு அர்த்தமா. எனக்கும் உங்களை மாதிரி சுடிதார்லாம் போடணும் ஆசை. எங்க அம்மா கிட்ட இந்த திருப்ப தீபாவளிக்கு கேட்டேன், வெறும் 150 ரூபான்னு சொன்னாவ. எங்க அம்மா வாங்கியே தர மாட்டேன்னு சொல்லிட்டாவ. இந்த சினிமாக்காரி மாதிரி போட்டுட்டாலே போறியோ அப்படின்னு எங்க அம்மா சொல்லிட்டாவ. எனக்கு ஆனா ரொம்ப ஆசையா இருந்துச்சு. நான் வேணா ஒரு சுடிதார் எடுத்துரட்டா? ஐயோ வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. என்கிட்ட நிறைய சுடிதார் இருக்கு, அதை வேணா தரட்டாப்போ? வீட்டுல வச்சு போட முடியாது, நான் பேக்குக்குள்ள வச்சு கொண்டுட்டு வாங்க. நான் இன்ஸ்டியூட்ல வச்சு போட்டுட்டு போகும்போது கலத்தி தந்துடுறேன், சரியா? ஏன் வீட்டுக்கு போட்டு போனா எங்க மைனிக்காரி என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. எனக்கு சுடிதார் போடக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. எனக்கும் உன்னையே மாதிரி சுடிதார் போட்டுக்கிட்டு குறைய முடி வச்சு, நீ ஒரு செருப்பு போட்டிருக்கிய இப்படி பெருசா ஹீல்ஸ் அதே மாதிரி போடணும் அப்படிலாம் ஆசைதான். ஆனா எங்க அம்மா அதெல்லாம் போட விட மாட்டாவ. எங்க மைனி என்ன போட விட மாட்டாவ. அப்போ இப்படியே ஏங்கிக்கிட்டே இருக்க போறியா? பிறந்த இடம் அப்படி. ஆனா நான் சாமி கிட்ட கேட்டிருக்கேன்ல, நிச்சயமா சாமி எனக்கு செய்யும்.
நீ மட்டும் கொஞ்சம் சிட்டில பிறந்திருந்தா எவ்வளவு அழகா இருந்திருப்ப தெரியுமா? பரவாயில்ல, இப்படிதான் எங்களுக்கெல்லாம் இருக்குன்னு இருக்குது. அது சரி, இன்னைக்கு தாவணி நல்லா இருக்குது. மத்த நாள் ஏதோ பழைய தாவணி போட்டுட்டு வருவ. இதுவா எங்க ஊர்ல ஒரு அக்கா இருக்காவ, கெச்சி அக்கா. அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு அவளுக்கு தாவணி எடுத்திருக்காவ. கல்யாணத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான். அதுக்குள்ள கல்யாணம் வந்து போச்சு. அதான் அவிய நீ வச்சுக்க, நீ பட்டணத்துல போய் டைப்ரைட்டிங் கிளாஸ் போறல, நீ ஏன் என் தாவணியை வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்தாவ. அதனால இந்த தாவணி. ஆமா, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல, அதான் இன்னைக்கே போட்டுட்டு வந்துட்டேன். சட்டை தான் சேரல, அவிய கொஞ்சம் பிரிச்சு தச்சுக்கன்னு சொல்லி தந்தாவ. சரி வா போலாம். ஆ சரி. ஐயோ கோமதி, அந்த நாய் பாரு அடிபட்டிருக்கு. ஆமாடி அடிபட்டிருக்கு. அச்சச்சோ, ஐயோ பாவம், அது தூக்கு. ஐ கடிச்சிட்டுனா கடிச்சிட்டுனாவா? அது வலியில துடிச்சிட்டு இருக்கு, போய் தூக்கு. ஆ எனக்கு பயமா இருக்கு. ஐயோ இவ ஒருத்தி, இங்க வா நான் தூக்குறேன். தோ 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 செல்லக்குட்டிமா, இங்க வா இங்க வா இங்க வா செல்லக்குட்டி, இங்க வா. உனக்கு பயமா இல்ல? அச்சச்சோ இங்க வா குட்டிங்க வா. அது பசியில இருக்குன்னு நினைக்கேன் டி. ஐயோ ஆமா, அவிக்குள்ள அம்மா எங்க? அம்மையா? ஆ இந்த குட்டிக்கு அம்மா, குட்டிக்கு அம்மா, அம்மனா? ஐயோ அம்மா அம்மா அம்மா, நீயும் பாசையும். அச்சச்சோ குட்டி, உங்க அம்மையா எங்க? ஆ அதுகிட்ட கேளு, நல்ல பழக்கம் சொல்லும். அச்சச்சோ நில்லு நில்லு. ஐயோ அது ஓடுது ஓடுது ஓடுதா? நில்லு, புடி புடி, வண்டி அடிபட்டுறாம. அச்சச்சோ நீ அங்க போகாத, அங்க லாரி இருக்குது, இங்க வா. தூக்கிட்டா. அச்சச்சோ இதுக்கு நல்லா அடிபட்டிருக்கு. தண்ணியும் பிஸ்கட் வாங்கி கொடுப்போமா? இரு, நான் போய் பிஸ்கட் வாங்கிட்டு வரேன். சரி, நல்லா பார்லேஜி பிஸ்கட்டா வாங்கிட்டு வா. சரி, ஏன் பார்லேஜி பிஸ்கட்டா திங்குமா? அப்படி இல்ல, அது கொஞ்சம் நல்லா டேஸ்டா இருக்கும், நம்மளும் தின்னுக்கலாம்ல. அட பாதவத்தி. அச்சச்சோ செல்லக்குட்டி, உங்க அம்மா எங்க? உங்க அம்மா எங்க ஓடி போயிட்டாவ? அவிய அம்மா எங்கேயும் ஓடி போயிருக்காது. அச்சச்சோ என்ன நாய்க்குட்டி?
ஏமா இந்த நாய்க்குட்டி இங்க நிக்குது.
ஐயா ஆமா தாத்தா, உங்க நாய்க்குட்டியா?
இல்லம்மா, இதுக்குள்ள அம்மா இந்த லாரில அடிபட்டு செத்து போச்சு பாத்துக்க. இதா நாய்க்குட்டி அங்கேயும் பீச்சு பீச்சுன்னு கத்திட்டு கிடக்கு பாத்துக்க. சரிம்மா, அதை அந்த சைட தூக்கி கொண்டு விட்டுருங்கம்மா.
சரிங்க தாத்தா. இதுக்கு அம்மா செத்து போச்சா? சரி சரி இரு, நான் அதுக்கு பிஸ்கட் வாங்கிட்டு வரேன். அழாத குட்டி, அம்மாவா நான் இருக்கேன் சரியா? உனக்கு நான் தினமும் பிஸ்கட் தண்ணி எல்லாம் வாங்கி தரேன். எங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போனா எங்க அம்மா என்ன வெளியில அனுப்பிடுவாங்க. அதான் ஒண்ணு எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியாது. இங்கேயே பத்திரமா எங்கேயாவது இரு. அக்கா தினமும் வந்து உனக்கு பிஸ்கட் தண்ணி எல்லாம் வாங்கி கொடுக்க சரியா? இதுக்கு அம்மா செத்து போச்சு.
ஐயோ ஓடாத, ஓடாத, நில்லு. ஐயோ கோமதி, இங்க சீக்கிரம் வா. ஐயோ குட்டி ஓடுதே. ஐயோ நில்லு. இதுக்கு ஏதாவது பேர் வைக்குமே. டாமி. என்னாச்சு, என்னாச்சு? என் டாமி என்னை விட்டு ஓடி போச்சு. ஓடி போச்சா? கையில ரெடி வச்சிட்டு இருந்த, கையில தான் வச்சிட்டு இருந்தேன். அதுக்கு ரொம்ப பசிக்கும் போலுக்கு, அத ஓடி போச்சு. அத பாத்துக்கிட்டு இருக்க, புடிய மாட்டே. ஆமால, புடிக்கலாம்ல. சரி வா ஓடுவோம். ஐயோ ஒன்னையும் வச்சுக்கிட்டு நான் படுத பாடு. புடிடி. ஊர் உலகத்துல பழகதுக்கு புள்ளே இல்லைன்னு இவ வந்து எனக்கு சிக்கியிருக்காள. குணத்துல தங்கமா இருக்குது, அதனால ஒண்ணும் சொல்ல முடியல. காமதி, அதுக்கு அம்மா செத்து போச்சா காமதி. அந்த நாய்க்குட்டிய புடிடி. அந்த நாய்க்குட்டின்னு சொல்லாத. டாமி. டாமியா? ஆமா, அதுக்கு நான் அத பேர் வச்சிருக்கேன், டாமி. ஓ சரி சரி, உன் டாமிய தூக்கு. அத ஓடி போச்சே. அத புடி, பிஸ்கட் வாங்கி கொடுப்பா. அது சரி, சீக்கிரம் வா. டாமி, டாமி.
எவன் வாலாட்டுறானோ அத்தனை வழி தட்டி தூக்கு. இந்த ராஜாவை எதிர்த்தவன எவனும் இந்த மண்ணில இருக்கக்கூடாது. இந்த ராஜாவோட அகராதியில எதிரி துரோகின்னு எவனும் இருக்கக்கூடாது.
சரி சரி, டென்ஷன் முதல்ல நீ தண்ணி குடி. எதுக்கு இவ்வளவு கோவப்படுற? அதான் மீட்டிங்ல வச்சு செஞ்சு விட்டுட்டிய, பிறகு என்ன?
இருந்தாலும் ஆத்திரம் போக மாட்டேங்குது. அவனெல்லாம் அப்படி விட்டுருக்க கூடாது.
அதான் நொய்ய பொடிச்சு எடுத்துட்டிய. இனி இந்த தசை பக்கம் கூட வரமாட்டான், எட்டி கூட பார்க்க மாட்டான்.
எவனா இருந்தாலும் தட்டி தூக்கு. டேவிட், அந்த நாய்க்குட்டி பாரு.
அது அடிபட்டிருக்கும்னு நினைக்கேன்.
ஐயோ, அத முத தூக்கு. ஆமா, அடிபட்டிருக்கு. அச்சச்சோ. டேய், அந்த தண்ணி கண்ணு நல்லா கியூட்டா இருக்குல்ல?
ஆமா, தெருநாய் தான் அழகா கியூட்டா இருக்கு பாத்துக்க.
சரி, இதை நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாம்.
ஏற்கனவே நம்ம வீட்டுல இருக்கிறதெல்லாம் சேர்த்தா நாய் பண்ணியே வைக்கலாம்.
சே பாவம், நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாம். கியூட்டா இருக்குடா, அழகா இருக்கு பாரு. ஓய் குட்டி, ஓய், இங்க பாருங்க பாருங்க பாரு. கியூட்டா இருக்குடா, கியூட்டா இருக்கு. எங்க வீட்டுக்கு வந்துரு. இனிமேல் அது நம்ம வீடு. ஓகே. என்ன பேரு உன் பேரு? உன் பேர் என்ன பேரு?
டாமி.
கட்டுக்குள்ள நிற்காது பிரிந்த நாளையே கட்டிவிட்டு கண் சிரிக்கும் சுந்தரியே.
கோமதி, நம்ம டாமி எங்க வந்து நிக்கி பாரு. ஆத்தி, டெரட் பாய் மாதிரி இருக்கானுங்க. இவனுங்களை பார்த்தா மனுஷ பையில மாதிரி தெரியலையே. இவன் இவன் முழிய சரியில்லை, இவன் வம்பு வம்பு இழுத்துருவாளோ? கோமதி, டாமி எங்க வந்து நிக்கி பாத்தியா?
ஐயோ, ராஜா கோவப்பட்டுருவானே, கையை கீ நீட்டிடக்கூடாது, இவனுக்கு பொண்ணுனாலே ஆவாது. ஏமா, அது உன் ஐயா எடுத்துட்டு போ.
இது ஏன் நாயிலா இல்ல, இதுக்கு அம்மா செத்து போச்சு. போச்சுது. அவன் பாக்குறதே சரியில்லை, அடிக்கிற மாதிரியே பார்க்கான். அது அம்மாவே ஒரு லாரி அடிச்சு போட்டுட்டான்.
இந்த பொண்ணு என்ன பக்கம் பக்கமா பேசுதே?
அதான் இந்த டாமி பாவம், இந்த டாமிக்கு இப்ப யாருமே இல்ல, அவங்க அம்மா செத்து போச்சு. டாமி, கோமதி, டாமி எட்ட மாட்டேங்குது. ஸ்டூல் போட்டு தூக்கு. இங்கதான் ஸ்டூலே இல்லையே. ஆத்தி எங்க வந்து கோத்து விட்டுருக்கா. இவனை பார்த்தா வந்துரு போயிருவான். டாமி, அந்த டாமி தான் நம்ம டாமி இல்லையே, வா போயிருவான். அதான் அவன் அம்மா செத்து போச்சே. இவன் என்னையும் செத்து கோத்து விட்டுருவா போலுக்கு. அதுக்கு நம்ம பிஸ்கட்டும் தண்ணி கொடுக்கணும்ல. வேண்டாம், வா போயிருவோம். அதான் அம்மா செத்து போச்சே. இதையே எத்தனை நேரத்துக்கு சொல்லுவா?
ராஜா என்னத்துக்கு கோவப்பட்டிருப்பானே, என்ன கோவப்படாம இருக்கான்? முகத்துல கோவ காட்டாம இருக்காமன்னா கையை நீட்ட போறான்னு அர்த்தம். ஏம்மா டாமி தானே, நான் இறக்கி விடுதேன், நீ போமா.
அதுக்கு தண்ணி மொத கொடுக்கணும். அது தண்ணி தாகத்துல தான் இப்படி கத்தி இருக்கு. என்ன யோசிக்கிறா? வா ஓடிடுவோம். ஏன் தண்ணி கொடுத்துட்டு போவான்? அத நம்ம தண்ணி வாங்கலல. அதுக்கு இந்த இவிய தண்ணி வச்சிருக்காவல்ல.
ஐயோ ராஜா, நம்ம போமா ராஜா.
அத தண்ணி தாங்க.
ஏம்மா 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 கிளம்புமா.
அது பாவம், அதுக்கு அம்மா இல்ல, தண்ணி கொடுக்க போறேன். அதுக்கு அவங்க கிட்ட இருக்க தண்ணி விட்டுக்குன்னு புடுங்குற. அதுக்கு தண்ணி கொடுக்கணும். டாமி இங்க வா, தண்ணி தர ஓடியா.
ஏம்மா கிளம்புமா.
அடிச்ச செத்துருவேன். போ.
ஏம்மா நீ கிளம்புமா.
அது பாவம், அதுல தண்ணி கொடுக்கறதுல தண்ணி வாங்குனேன். என்னமோ உங்க சத்தம் எழுதி வாங்குன மாதிரி ரொம்ப தான் கோபப்படுதீங்க.
கேள்வி கேக்குது இவனை பார்த்து.
என்னமோ பெருசா புடுங்கின மாதிரி கத்துதீங்க. அது பாவம், அதுக்கு அம்மா செத்து போச்சு. அதுக்கு அவன் என்னடி பண்ணணும்? அவன் கிட்ட போய் நியாயத்தை கேட்டுக்கிட்டு இருக்க. டாமி நீ வா டாமி. இந்தாங்க, நீங்களே உங்க தண்ணியை குடிங்க. டாமி நீ வா டாமி. அதை இறக்கி விடுங்க, ரொம்ப உயரத்துல இருக்கு.
வேண்டாம் ராஜா, அதை இறக்கி விட்டுரு.
அதை இறக்கி விடுங்க, அது அம்மா செத்து போச்சு. ஐயோ முடியலையே. என் டாமி இறக்கி விடுங்க.
டேவிட், இன்னும் ஒரு செகண்ட் எடுத்த காலி பண்ணல என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஏம்மா நீ கிளம்புமா, அவங்கிட்ட வீணா அடி வாங்கிட்டு போயிடாத.
அடி பாவலா, எதுக்கு? சத்தியமா இன்னைக்கு வாட்டி வாங்க போறா. அத உங்க தண்ணி திருப்பி தந்துட்டல. அந்த டாமி பாவம், அது அம்மா செத்து போச்சு. ஆத்தி இதையே சொல்லிக்கிட்டு இருக்காள. டாமி பாவம், அது அம்மா செத்து போச்சு. அதை இறக்கி விடுங்க.
ராஜா, அதை இறக்கி விட்டுரு.
Thanks, ரொம்ப ரொம்ப thanks என் டாமி இறக்கி விட்டதுக்கு. ஆனா உங்க தண்ணி ஒண்ணு வேண்டாம், நான் வாங்கி கொடுத்துக்கிடுவேன். காமெடி வா அல்லி, சீக்கிரம் வா.
அவன் இதெல்லாம் இருக்கான்.
இது நம்மளை இன்சல்ட் பண்ணிட்டு தானே போகுது.
இல்ல ராஜா, அது ஏதோ கிராமத்து பொண்ணு மாதிரி தெரியுது.
இல்லையே, இதை என்ன இன்சல்ட் பண்ண மாதிரி இருந்தது.
இல்ல ராஜா, நீ ஃபாரின்ல வளர்ந்தவன், அது உனக்கு இங்குல தெரியாதுல்ல. அது கிராமத்து பொண்ணு, அதான் அப்படி பேசுறது உனக்கு அப்படி தெரியுது. அது ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி இருக்கு.
நல்ல பொண்ணா?
ஐயோ, பொண்ணை பத்தி கேக்குறானே, அடிச்சிருவானே. குணம்னு சொல்லுவாங்களே, அது நல்ல குணம் மாதிரி இருக்கு.
நல்ல குணம் பொண்ணுங்களுக்கு.
அப்படி இல்ல ராஜா, இப்ப இந்த பொண்ணை பார்த்தால வெள்ளந்தியா தெருல போற நாய கூட அது அம்மா செத்து போச்சுன்னு எவ்வளவு ஃபீல் பண்ணி பேசுச்சு. நல்ல பொண்ணுங்க இருக்காங்க. நீ பார்த்த பொண்ணுனால எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இல்ல, அந்த எண்ணத்தை மாத்திக்கன்னு சொன்ன. இப்ப பார்த்தல, அது எவ்வளவு வெள்ளந்தியா இருந்ததுன்னு.
வெள்ளந்தினா
ஏதோ தெருல போற ஒரு உயிருக்காக உன்னை பகைச்சுக்கிட்டு போனால. அது மட்டும் இல்ல, அதே நேரத்துல நீ அதை இறக்கி விட்டதுக்கு நன்றி சொன்னா பாத்தியா?
அதான் என்ன இன்சல்ட் பண்ணலான்னு கேட்டேன்.
இல்ல, அந்த பொண்ணு கரெக்டா இருக்கா. ஐயோ, இவனுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க? நல்ல பொண்ணு, குணம் உள்ள பொண்ணு.
பொண்ணுனாலே கெட்ட பொண்ணுதான், நல்ல பொண்ணு இல்ல.
ராஜா, நீ பார்த்த இங்க பார் ராஜா, அப்பெல்லாம் இல்ல ராஜா. நீ முத இந்த எண்ணத்தை மாத்திக்க.
இனி இதை பத்தி பேச வேண்டாம், புரியுதா?
புரியுது புரியுது.
வண்டி எடு. நல்ல பொண்ணு என்ன நல்ல பொண்ணு? என்ன இன்சல்ட் பண்ணிட்டு போயிருக்கா. வேற என்னமோ சொன்னால. என்னது
அல்லி?
அதுக்கு என்ன அர்த்தம்?
அது ஒரு பூவோட பேரு.
பூ. ஓகே,
சரி உள்ளவா.
ஓகே.
அத்தி இவ கூட மாரடிக்க முடியாது போலுக்க. அது ஓடி போச்சுது. ஓடி போகல, உன்னை பார்த்து அலறி அடிச்சு ஓடி போயிட்டு. நீ என்ன இப்படி சொல்லுத? பின்ன பசியோட இருக்க நாய்க்கு தண்ணி தண்ணிய கொடுத்தனா அது ஓடி போகாம என்ன செய்யும்? பால் தான் இல்ல. அப்போ அவர்கிட்டயாவது விட்டுட்டு வந்திருக்கலாம். அவராது எப்படியாவது பார்த்திருப்பாரு. பெருசா காப்பாத்துற மாதிரி தூக்கிட்டு வந்த பச்சை தண்ணியா கொடுத்தனா அது அலறி அடிச்சு ஓடி போச்சுது. இப்ப என்ன பண்ண? நீ ஒண்ணும் பண்ண முடியாது, உட்கார்ந்து டைப் அடி. அது பாவம், அது அம்மா செத்து போச்சு. அப்பா, இதையே சொல்லி சொல்லி இவன் என்ன சாகடிச்சிருவா போலுக்க. கடவுளே.
இப்ப அதுக்கு என்னடி பண்ணணும்? அது அம்மா செத்து போச்சு, இப்ப ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நீ இப்ப என்ன சொல்லி சொல்லி சாகடிச்சிருவ போல கட்டி. உனக்கு என்னடி பாவம் பண்ண? இவளை இறக்கப்படுறவ அதுக்கு பாலை வாங்கி ஊத்தி இருக்கணும். அதான் என்கிட்ட துட்டு இல்லல்ல. அப்ப மூடிக்கிட்டு உட்காரு. அது எங்க போயிருக்கும்? அது எங்கேயோ போயிருக்கும்.
என்னம்மா?
Good morning sir.
Good மார்னிங்மா. முக்கிய அறிவிப்புமா. ஒரு பெரிய இடத்துல இருந்து இந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு கொஞ்சம் நன்கொடை கொடுத்துருக்காங்க.
Okay sir.
அதாவது ரொம்ப கஷ்டப்பட்ட பிள்ளைங்க, பெண் குழந்தைங்களுக்கு ஸ்காலர்ஷிப் மாதிரி கிடைக்கும். வேணுங்க ஃபார்மை நிரப்பி கொடுங்க, சரியாம்மா?
Okay sir.
நிரப்பி கொடுத்தாதான் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அதை வச்சு நீங்க மேற்கொண்டு படிச்சுக்கலாமா.
காலேஜுக்கு போக முடியுமா சார்?
ஆமாம்மா, அதுக்கு தாம்மா ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். பெரிய இடத்துல இருந்து வருது, அதனால கொஞ்சம் ஃபார்ம் எல்லாம் நிரப்பி கொடுக்கணும். உண்மையா கஷ்டப்பட்டிருக்கணும். கிராமத்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு முன்னுரிமை உண்டு. வேணுங்கிறவங்க நான் ஃபார்மை நிரப்பி கொடுங்கம்மா. அந்த கிளாஸ் ஃபுல்லா சொல்லிருமா.
Okay sir. எட்டி, நீ காலேஜ் படிக்கணும்னு ஆசைப்பட்டல்ல, அத படிக்க முடியாத. அடி, இந்த வருஷம் தானே +2 முடிச்சிருக்க. அதான் இப்போ ஸ்காலர்ஷிப் தராங்களாம். நீ வேணா காலேஜ்ல போய் சேர்றியா? ஸ்காலர்ஷிப்னா என்னது? அதே பெரிய பெரிய பணக்காரங்க, தொழிலதிபர்கள் அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி கிராமத்து பிள்ளைங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு படிக்க வைப்பாங்க. அவங்க படிப்பு செலவை ஏத்துக்கிடுவாங்க. இப்ப நீ காலேஜுக்கு போகணும்னா அவங்க கிட்ட நீ இந்த ஃபார்மை நிரப்பி உண்மையிலே நீ கஷ்டப்பட்டு போகணும்னா அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்தனா உன்னை படிக்க வைப்பாங்க. அப்படிலாம் கூட செய்வாங்க. பணம் இருக்குல்ல, ஏகப்பட்டது இருக்கும். அதான் புண்ணியம் தேடுவாங்கடி. பாவம் செஞ்சவங்க தானே புண்ணியம் தேடணும். இப்படியும் தேடலாம். அப்பா உனக்கு விளக்கம் கொடுக்கறதுக்குள்ள இங்க பாரு, வா போய் ஃபார்ம் நிரப்பி கொடுத்துட்டு வருவோம். இந்த சமயம் நீ காலேஜுக்கு போயிடலாம். இங்க பாரு, 6 மாசம் முடிஞ்சனாலும் ஒன்னும் போலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. வா. என்னடி சொல்ற, நான் காலேஜுக்கு போலாமா? ஆமாடி, அந்த ஸ்காலர்ஷிப்பை நிரப்பி கொடுத்தா நீ காலேஜுக்கு போலாம். அடேங்கப்பா, சிரிச்சதெல்லாம் போதும், வா. அப்புறம் எனக்கு கல்யாணம் நடக்காதுல்ல? ஆமா, அதான் காசு இருந்தா படிக்கலாமே. படிக்க போனா நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். அப்ப நான் காலேஜுக்கு போலாம்ல? போலாண்டி. ஒருவேளை அந்த ஸ்காலர்ஷிப்புக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டா? உங்க வீட்டுல வசதி இருக்குதோ? வசதி இருக்குன்னு சொல்ல முடியாது, ஆனா ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னு தரமாட்டாவளோ? இங்க பாரு, நீ படிக்கணும், அதனால வசதி இல்லைன்னே சொல்லு, ஃபார்ம் நிரப்பி கொடுத்துடலாம். ஏதாவது சர்டிபிகேட் வேணாலும் எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும். எங்க மாமா கலெக்டர் ஆபீஸ்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேட்டா எந்த சர்டிபிகேட் வேணாலும் கிடைக்கும். சரி வா, நம்ம முதல்ல ஃபார்ம் நிரப்பி கொடுத்தோம்னா இந்த சமயம் நான் உன்னை கொண்டு காலேஜ்ல சேர்த்துருவேன். நான் காலேஜ் படிக்கலாமா? ஆமாடி, 3 வருஷத்துக்கு அந்த கல்யாணங்கிற சிறையில இருந்து நீ வெளியில வந்துடலாம். சொன்னா கேளு. எனக்கு கல்யாணமே வேண்டாம். சரி வா, நான் சொல்றேன்ல, முத போய் ஃபார்ம் நிரப்பி கொடுத்துட்டு வருவோம். சரி வா.
நான் காலேஜுக்கு போறேனா? நான் காலேஜுக்கு போறேனா? ஆமாடி, நீ காலேஜுக்கு போற. அதான் தினமும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு வந்தேன்னு சொன்னியே, அதான் கடவுளே கண் திறந்திருக்காரு. வா. இப்படி நல்ல மனுஷங்களும் இருப்பாங்களா? ஊரை விட்டு பிள்ளை எல்லாம் படிக்க வைக்காத, கோடிக்கணக்கா பணம் இருக்கும், என்ன பண்ண? அதுக்குதான் உன்ன மாதிரி பிள்ளைங்களை தேர்ந்தெடுத்து படிக்க வைக்காங்க. வா. அவிய ரொம்ப நல்லா இருக்கணும், அவிய நினைச்சதெல்லாம் நடக்கணும். என்ன ஏதாவது சொன்னா எப்படி?
இல்லம்மா, அது முடியல.
நாளைக்கு ஒரு முக்கியமான இடத்துல இருந்து பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா முடிஞ்சிரும் நினைக்கிறேன். நல்ல இடமா தெரியுதே, எப்படியும் அந்த இடத்த முடிச்சிடலாம். அவங்ககிட்ட எதுவும் சொல்லாத. நாளைக்கு நம்ம காலையிலே கிளம்பலாம்.
அதான் யாராவது இல்லாத பொண்ணதான் சொல்லி கொடுத்துருந்தாங்களேம்மா.
இல்ல, இந்த திருப்பு ரகசியமா தான் போறோம். ஆனா ராஜா பத்தின எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன். அவங்க எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிட்டு தான் பொண்ணு பார்க்கக்கே வர சொல்லியிருக்காங்க. அநேகமா இந்த இடம் முடிஞ்சிரும். அதனால நாளைக்கு ஒரு நாள் அவனை எப்படியா ஏமாத்திரு. நான் பேசி முடிச்சிட்டேன்னா அப்புறம் இவனை கல்யாணத்துக்கு நான் எப்படியா சம்மதிக்க வச்சிருவேன்.
அம்மா
பாரு, எப்படியாவது சமாளிக்க வச்சிரு.
சரிங்கம்மா, ஆனா வந்துட்டான்.
இன்னைக்கு மீட்டிங் நல்லபடியா முடிஞ்சது, ஒரு பிரச்சனையும் இல்லை.
டேவிட், அப்புறம் எல்லா இன்ஸ்டியூட்டு, காலேஜுக்கு, ஸ்கூலுக்கு எல்லாம் ஸ்காலர்ஷிப்புக்கு எல்லா ஃபார்மும் கொடுக்க சொல்லியிருக்கேன். 2-3 ஸ்கூலு, அப்புறம் காலேஜ் கொஞ்சம், இன்ஸ்டியூட்டு கொஞ்சம். அதில் மொதல் 2-3 ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இவன் கையால் ஏதாவது பண்ண சொல்லு. நான் அப்படிதான் வருவாங்கன்னு வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இவனை போயிட்டு வர சொல்லு.
எனக்கு டைம் இல்லை,
வாக்கு கொடுத்துருக்கேன். நான் வாக்கு கொடுத்தா பின்வாங்க மாட்டேன்னு நல்லா தெரியும்.
போறேன்.
குறைஞ்சது ஒரு 5-5 பிள்ளைங்களுக்காவது கையில கொடு. அப்பதான் அவங்களுக்கு படிக்குங்கிற உற்சாகம் வரும், நம்பிக்கை வரும். அடுத்து நம்ம மேற்கொண்டு படிக்க வைப்பாங்கிற நம்பிக்கை வரும். அதனால நீ இருந்து கொடுத்துட்டு வந்தா உனக்கு நல்லது.
சரி, நான் உள்ள போறேன்.
அதேடா நாய்க்குட்டி தூக்கிட்டு வந்திருக்கான்.
ஐயோ, அது ஒரு பெரிய கதை. இவன் தான் தனக்கு சொந்தமானதை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டானே. இது ஆக்சுவலி ஒரு பொண்ணுக்குள்ளது.
பொண்ணு பொண்ணுகிட்ட அவன் பேசுவானா?
யாரு இவன் பேசுவானா? ஆஹா, ஒரு பொண்ணு ஏதோ அந்த குட்டி நாய்க்குள்ள அம்மா செத்து போச்சுன்னு அதை விரட்டிக்கிட்டு வந்தது. அதுக்கு தண்ணி கிண்ணி கொடுக்கறதுக்கு இவன் கோணம் தெரியாம இவன்கிட்டே இருந்து புடுங்கி கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆகி போச்சுது.
அப்ப கூட இவன் சாதமா இறங்கி போகலையா?
இவனுக்கு தான் பொண்ணுங்கனாலே ஆகாத.
அந்த பொண்ணு
கிராமத்து பொண்ணு, பேச்சு வழக்கு அப்படிதான் தெரியுது.
ஏதாவது பேசினானா?
அந்த பொண்ணை அடிக்காத குறைதான், அது பயத்திலே போயிட்டுது.
ஐயா, என்ன பண்ண?
தனக்கு சொந்தமானதை யாருக்கும் போக கூடாதுக்காகவே அந்த நாய்க்குட்டி தூக்கிட்டு வந்துட்டான்.
ஒரு பொண்ணுகிட்ட கூட அவன் விட்டு கொடுத்து போகலையா?
இல்ல, அந்த பொண்ணு நாய்க்குட்டி தேடி அழுதுகிட்டு தான் போச்சுது.
சரி சரி, நாளைக்கு பொண்ணு பார்க்க போறத?
இல்ல, நான் அவன்கிட்ட சொல்ல மாட்டேன். ஆனா அவனுக்கு இப்ப எல்லாமே தெரிஞ்சு போயிருது. அவன் அவமானப்படுறதுக்கு தயாரா இல்ல.
இல்ல இல்ல, இந்த திருப்பு நல்லபடியா முடிஞ்சிடும்.
சரிங்கம்மா.
சரி, இங்க பாரு, நாளைக்கு காலைல 8 மணிக்கெல்லாம் பொண்ணு வீட்டுக்கு போகணும், சரியா?
ஆ சரிங்கம்மா.
கேட்டா கோயிலுக்கு போறோம்னு சொல்லிட்டு போலாம்.
சரிங்கம்மா.
என் அம்மா கிட்ட கூட என்னால முகம் கொடுத்து பேச முடியல. எங்க அம்மாவை தலை குனிய வச்சுட்டேன். கம்பீரமா வாழ்ந்த எங்க அம்மாவை தலை குனிய வச்சுட்டேன். பெத்த அம்மா கிட்டயும் பேச முடியல, வெளியில யாருக்கிட்டையும் என்னால பேச முடியல. நான் எதுக்காக வாழ்றேன்? இங்க பாருடாமே, இங்க என்ன யாருக்குமே பிடிக்காது. என்ன வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. என்ன வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இங்க பாரு, இந்த ஊர் உலகமே இப்ப என்ன பார்த்து பயப்படும். ஆனா எனக்கு நீ யாரும் இல்ல. நீ யாரு என் கூட கடைசி வரைக்கும் இருப்பியா? நீ யாரு என் கூட கடைசி வரைக்கும் இருப்பியா டாமி? யாருக்குமே என்ன பிடிக்கல, யாருக்குமே என்ன பிடிக்கல, யாருக்குமே என்ன பிடிக்கல. டாமி, நீ யாரு என் கூட இருப்பல்ல? நீ என் கூட இருக்கணும். நீ என் கூட இருக்கணும். இந்த உலகத்துல யாருக்குமே என்ன பிடிக்கல டாமி. அதுக்காக எல்லாரையும் அதிகாரம் பண்ணுவேன், எல்லாரையும் என் காலத்துல வைப்பேன். என்னதான் யாருக்கும் பிடிக்கலையே, பிறகு என்ன? என்ன யாருக்கும் பிடிக்கல, என்ன யாருக்கும் பிடிக்கல, எல்லாரும் என் காலுக்குள்ள வைப்பேன். இந்த ஊர்ல என் பேர் கட்டாலும் சும்மா பயப்படணும். அப்படிதான் டாமி வச்சிருக்க. இப்ப என் பேரை கட்டாலும் பயப்படுவானுங்க. ராஜா ராஜா பேரை கட்டாலும் சும்மா பயந்து சாவானுங்க.